விஜயோட ஃபோன் கால்க்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க காவேரி. சரி நம்மளே கால் பண்ணிடலாம் அப்படின்னு கால் பண்ணுறாங்க. அந்த டைமில் கரெக்டாக விஜயும் காவேரிக்கு கால் பண்ணுறாரு. அதனால நம்பர் பிஸின்னு வருது. காவேரி வீட்டில் பாட்டி இப்போ வீட்டுக்கு வெளியிலேயே நின்றுட்டு இருக்கிறாங்க. என்னாச்சு பாட்டி, ஏன் நின்றுட்டு இருக்கிற அப்படின்னு கேட்குறாங்க கங்கா. காவேரி வீட்டுக்காரர் காலையில் போனவர் இன்னும் வரல, அதான் கார் வருதான்னு பார்த்துட்டு இருக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க பாட்டி. சரி நீ ஏன் இப்படி நின்றுட்டு இருக்கிற, நானே போய் என்னன்னு கேட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காவேரி பார்க்கறதுக்காக வராங்க கங்கா. உன் வீட்டுக்காரர் இன்னும் வரலையா அப்படின்னு கேட்குறாங்க. ஒரு ஃபோன் காலாச்சும் உனக்கு பண்ணாரா அப்படின்னு கங்கா கேட்குறாங்க. இல்லைன்னு ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்கிறாங்க காவேரி. இங்கே நின்றுட்டே யோசிச்சுட்டு இருக்கிறதுக்கு வா, நம்ம ரெண்டு பேரும் கிளம்பி ஹாஸ்பிட்டல் போய் பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க கங்கா. காவேரி சொல்கிறாங்க, ஹாஸ்பிட்டல் போகிறதா இருந்தால் நான் காலையிலே கிளம்பி போயிருக்கணும், இப்போ போனால் நான் அவர் மேலே சந்தேகப்பட்டு வரேன்னு அவர் நினச்சிப்பாரு அப்படின்னு சொல்கிறாங்க. ஹாஸ்பிட்டலில் சிக்னல் கிடச்சிருக்காது, அதான் அவர் ஃபோன் பண்ணலை அப்படின்னு சமாளிக்கிறாங்க. ஹஸ்பண்டை விட்டு கொடுக்காம மட்டும் பேசு அப்படின்னு சொல்கிறாங்க கங்கா. சரி நீ சாப்பிட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. இல்லைக்கா இனிமே தான் நான் தோசை சுட்டு சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க காவேரி. உனக்கு சாதம் சாப்பிட ரொம்ப பிடிக்கும்ல, நம்ம வீட்டில் சாதம் இருக்கு, நான் கொண்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க கங்கா. இதுக்கிடையில விஜய் இப்போ வெண்ணிலாட்ட காவேரி அங்கே தனியாக இருப்பா, நான் காலையில் உன்னை வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்புறாரு. ஆனால் வெண்ணிலாவுக்கு சடனாக இப்போது ஃபிக்ஸ் வந்துடுது. டாக்டரும் செக் பண்ணி பார்த்துட்டு அவங்களோட பழைய நினைவுகளை ரீகலெக்ட் பண்ணுறதுக்கு அவங்க ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருக்கிறாங்க, அதனால தான் இந்த மாதிரி பிரச்சனை ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறாரு டாக்டர். இப்போ எந்த பிரச்சனையும் இல்லை, அவங்க நல்லா தான் இருக்கிறாங்க அப்படின்னு டாக்டர் சொல்லிடுறாரு. விஜய் இப்போ காவேரிக்கு ஃபோன் பண்ணலாம் அப்படின்னு வெளியில் வர போகிறாரு. அந்த டைமில் நர்ஸ் விஜயை கூப்பிடுறாங்க. நீங்கள் எங்கேயும் போகாதீங்க சார், அட்டெண்டர் பேஷண்ட் பக்கத்துலேயே இருங்க, மறுபடியும் ஃபிக்ஸ் வந்துருச்சுன்னா பிரச்சனை ஆயிரும் சார் அப்படின்னு சொல்லிடுறாங்க நர்ஸ். இதுக்கிடையில் காவேரிக்காக இப்போது சாப்பாடு கட்டிட்டு இருக்கிறாங்க கங்கா. காவேரியோட வீட்டுக்காரர் வந்துட்டாரா இல்லையா அப்படின்னு பாட்டியும் சாரதாவும் கேட்குறாங்க. அவர் சாயங்காலமே வந்துட்டாரா, இப்போ தூங்கிட்டு இருக்கிறாரா அப்படின்னு பொய் சொல்லி சமாளிக்கிறாங்க கங்கா. அந்த பொண்ணை எப்படி வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாரா இல்லை ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு வந்துட்டாரா அப்படின்னு பாட்டி கேட்குறாங்க. அந்த பொண்ணுக்கு ட்ரீட்மெண்ட் போயிட்டு இருக்குதா, அதனால ஹாஸ்பிட்டலில் விட்டுட்டு வந்துட்டாரு அப்படின்னு சொல்றாங்க கங்கா. எதுக்குடி சாப்பாடு இப்படி கொண்டு போற, அவளே இங்கே கூப்பிட்டு வந்து சாப்பிட சொல்லியிருக்கலாம்ல அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. நான் அதை சொல்ல மறந்துட்டேன் பாட்டி, சரி நான் தான் எடுத்து வச்சுட்டேன், நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படின்னு கங்கா வராங்க. குமரன் கங்காட்ட நிஜமாவே காவேரியோட வீட்டுக்காரர் வந்துட்டாரா அப்படின்னு விசாரிக்கிறாரு. அவர் இன்னும் வரலங்க, போனதுலேருந்து ஒரு ஃபோன் கால் கூட பண்ணவே இல்லை, காவேரியோட நினைப்பே அவருக்கு இல்லை போல, அந்த பிள்ளை பக்கத்துலேயே உட்காந்துட்டு இருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க கங்கா. காவேரி நினைச்சாதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, கடைசி வெண்ணிலாவுக்கு விஜய் விட்டு கொடுத்துருவா போல அவ அப்படின்னு சொல்றாங்க. ஏன் நீ இப்படிலாம் யோசிக்கிற அப்படின்னு கேட்கிறாரு குமரன். நான் நேராக ஹாஸ்பிட்டல் போய் என்ன நடக்குதுன்னு பார்த்துட்டு வந்துடுறேன், இல்லை அப்படின்னா எனக்கு நிம்மதியாக தூங்க கூட முடியாது அப்படின்னு சொல்றாரு குமரன். நான் வர வரைக்கும் நீ காவேரி கூட இரு அப்படின்னு சொல்லிடுறாரு. அதோட இன்னைக்கான எபிசோட் முடியுது. காவேரிக்கும் விஜய்க்குமான இடைவெளி அதிகமாயிட்டே இருக்கு. கூடிய சீக்கிரமா அவங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணி பேசினாதான் இந்த பிரச்சனையை சரி பண்ண முடியும். இதுக்கிடையில ராகினி வேற எப்படியாச்சும் காவேரியையும் விஜயும் பிரிச்சிடணும் அப்படின்னு சதி திட்டம்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் தாண்டி மறுபடியும் காவேரி விஜயும் ஒன்று சேருவாங்களா, வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிக்கோங்க. ரெகுலராக சீரியல் அப்டேட்ஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.